வணக்கம் அன்பு கவிதை ரசிகர்களே, இதோ உங்கள் திருமலைத்தென்னவன். திருமலை தென்னவனின் கவிதை தளத்தில் இதோ உங்களுக்காக ஒரு வளம் நிறைந்த கவிதை. கவிதை சுவாசம் பேசும் காதல். சுவாசம் பேசும் காதல். மலரின் மௌனம் உன் முகத்தின் அழகு, மழையின் தூறல் உன் விழிகளின் சாரல், மெல்லிய மணிமாலை உன் கழுத்தின் அலங்காரம், மயக்கும் இசை உன் வார்த்தைகளின் கீதம், மலரும் பூக்கள் உன் புன்னகையின் அழகு, உன் மேனி தங்கமுலாம் பூசிய ஓவியம், உன் பார்வை பங்குனி திங்களின் பவனி, நீ இரவு பொழுதில் ஒளிரும் நட்சத்திரம், மாலை கதிரவன் உன்னை கண்டு மயங்குது, மழை மேகம் நீர் சொரிய தவிக்குது, உன் நினைவுகள் என் நெஞ்சில் நிழலாக நிலைக்குது, உன் வார்த்தைகளின் கனவில் இசையாக ஒலிக்குது, உன் அருகில் நிமிஷங்கள் கவிதையாய் வரையுது, உன் இதயம் என்னுள் பூவாக மலருது, உன் பெயர் என் நெஞ்சத்தில் நிஜமாக நிலைக்குது, நீயோ என் மூச்சின் உயிராக வாழ்கிறது, நீயே என் மூச்சின் உயிராக வாழ்கிறது. மலரின் மௌனம் உன் முகத்தின் அழகு, மழையின் தூறல் உன் விழிகளின் சாரல், மெல்லிய மணிமாலை உன் கழுத்தின் அலங்காரம், மயக்கும் இசை உன் வார்த்தைகளின் கீதம், மலரும் பூக்கள் உன் புன்னகையின் அழகு, உன் மேனி தங்க முலாம் பூசிய ஓவியம், உன் பார்வை பங்குனி திங்களின் பவனி, நீ இரவு பொழுதில் ஒளிரும் நட்சத்திரம், மாலை கதிரவன் உன்னை கண்டு மயங்குது, மாலை கதிரவன் உன்னை கண்டு மயங்குது, மழை மேகம் நீர் சொரிய தவிக்குது, உன் நினைவுகள் என் நெஞ்சில் நிழலாக நிலைக்குது, உன் வார்த்தைகள் என் கனவில் இசையாக ஒலிக்குது, உன் அருகில் நிமிஷங்கள் கவிதைகளாய் வரையுது, உன் இதயம் என்னுள் பூவாக மலர்கிறது, உன் பெயர் என் நெஞ்சத்தில் நிஜமாக நிலைக்கிறது, நீயோ என் மூச்சின் உயிராக வாழ்கிறது, நீயோ என் மூச்சின் உயிராக வாழ்கிறாய், என் மூச்சின் உயிராக வாழ்கிறாய். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.